மக்களின் அன்றாட தேவையை பூர்த்தி செய்வதற்காக கோடிக்கணக்கான செலவில் கட்டப்பட்ட கட்டடங்கள் பாழடைந்து காணப்படுகின்றமை கவலைக்குரியதே. இருபது வருடங்களாக கவனிப்பாரின்றி காணப்படும் ஒரு பொதுச்சந்தை தொடர்பான பார்வை அடுத்து.
பல வருடங்களாக கவனிப்பாரற்ற நிலையில் பாழடைந்து காணப்படும் நாவற்குடா பொதுச்சந்தை கட்டிடம் மட்டக்களப்பு மாநகர சபைக்கு சொந்தமானதாகும். இந்த சந்தையில் சுமார் நான்கு கட்டிடங்கள் கவனிப்பாரற்ற நிலையில் சேதமடைந்து காணப்படுகிறது. இதனால் வியாபாரிகள் பெரும் அசௌகரியங்களுக்கு மத்தியிலேயே தமது வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். வரியினை மாத்திரம் காலம் தவறாது அறவிடும் மாநகர சபை நிர்வாகம் பொதுச்சந்தை பராமரிப்பில் அசமந்த போக்கை கடைபிடிப்பதாக வியாபாரிகள் விசனம் தெரிவிக்கின்றார்கள்.
நாளாந்த வரி மட்டும் இங்க தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வந்து வர விட்டு போறாங்க. நாலு கடை இருக்கு, நாலு ரெண்டு ஒரு மரக்கறி கடை, ரெண்டு மீன் கடை, ஒரு சலூன், ஒரு சில்லறை கடை. அவ்வளவு தான் இன்றைக்கு எங்கள்கிட்ட வராங்க. நாளாந்த வாடகை காசி வாங்கி போறாங்க. பாருங்க, குப்பைய சீரகேடான நிலையில இருக்கு. இந்த மார்க்கெட்டுக்கு ஒரு லேபர் ரெண்டு பேரை போட்டு இதுகளை துப்புரவு பண்ணி இந்த பக்கத்தில் வீடு இருக்கு. அப்ப இந்த இப்படியான சீரழியில இந்த மார்க்கெட்ல எப்படி வியாபாரம் பாக்குறாங்க இந்த மக்களுக்கு? இந்த மார்க்கெட் ஆண்டு கேக்குது.
பொதுச்சந்தை பாழடைந்த நிலையில் இருப்பதனால் வியாபாரிகள் மற்றும் நுகர்வோர் பல அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதுடன் சூழலும் மாசடைகிறது.
எல்லா பொருட்களும் சந்தைக்கு வருது. ஆனா இங்க செஞ்சு பண்ணக்கூடிய அபிவிருத்தி நிலைமை இல்லை. இந்த நிலைமையில எல்லா கட்டடங்களும் உடைஞ்ச உடைஞ்ச பால்ல இருக்கு. இப்ப மாநகர எலெக்ஷன்லயும் வந்து எலெக்ஷன் கேட்கிற டைம்ல மட்டும் வந்துட்டு பார்த்துட்டு ஓகே உங்களுக்கு எல்லா அபிவிருத்தி நாங்க செஞ்சு தருவோம்ட்டு பார்த்துட்டு போட்டோ பிடிச்சிட்டு போறாங்க. அவ்வளவுதான் நடக்குது. மற்றபடி எங்களுக்கு எதுவித அபிவிருத்தியும் செஞ்சு தரக்கூடிய நிலைமையில ஒருவரும் இல்லை.
மட்டக்களப்பு நாவற்குடா மார்க்கெட் வந்து துப்புரவா சீர்திருத்தம் ஒன்றும் இல்லை. ஒரு அபிவிருத்தி திட்டம் செய்கிறாங்க இல்லை, இதை வந்து கவனிக்கிறாங்க இல்லை. ஒரு அமைச்சர் மாதிரி வந்து பார்க்குறாங்க இல்லை. மக்கள் மிக்க மோசமாக இருக்கு.
மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை விற்பனை செய்யும் இடம் இவ்வாறு காட்சி அளிப்பதால் டெங்கு நுளம்பு பெருகும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. மக்களுக்கு சிறந்த பயனை அளிக்க வேண்டிய பொதுச்சந்தை ஆபத்தை விளைவிக்காதிருப்பது அவசியமாகும்.